Welcome to Kamala's Fantasy. இந்த வருஷம் வாராகி அம்மனுக்கே உரித்தான ஆஷாட நவராத்திரி எந்த நாளில் தொடங்கி எந்த நாளில் முடியுது, இந்த ஒன்பது நாட்களும் எப்படி விரதமிருந்து பூஜை செய்யணும், என்னால் விரதம் இருக்க முடியல வெறும் பூஜை செய்யணும் அப்படின்றவங்களுக்கும் வாராகி அம்மனுக்கு அந்த அன்னைக்கு விசேஷமான என்ன நைவேத்தியம் வைக்கணும், பூஜை செய்யும்போது வாராகி அம்மனுடைய மூல மந்திரம், வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் போன்ற அனைத்து தகவலும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது நாளும் என்னால் விரதம் இருந்து பூஜை செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த ஒன்பது நாட்களில் ஒரு ரெண்டு நாட்கள் விசேஷமான வாராகி அம்மனுக்கே உரித்தான நாட்கள் இருக்குங்க. அந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா ஒன்பது நாள் விரதம் இருந்து பூஜை செஞ்ச அதே பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த ரெண்டு நாள் எது என்பதையும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆஷாட நவராத்திரியை வாராகி நவராத்திரி அப்படின்னே சொல்லலாங்க. ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை நீங்கள் வேண்டி பிரார்த்தனை வச்சிங்கன்னா உடனடியாக அதிக பலன்களை உங்களுக்கு அந்த வாராகி அம்மன் கொடுப்பாங்க. ஏன்னா ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மனுக்கே உரித்தான நவராத்திரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. விவசாயிகள் பார்த்திங்கன்னா அவங்க விதைகளை அவங்க நிலத்தில் நடுறதுக்கு முன்னாடி இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மன் கிட்ட வச்சு வேண்டிட்டு தான் அவங்க விதைகளையே நடுவாங்கங்க. இது இப்போ மட்டும் இல்லைங்க, இது தொன்று தொட்டு காலங்காலமாக செஞ்சுட்டு வர ஒரு பழக்கந்தாங்க. ஏன்னா வாராகி அம்மன் தன தானியத்துக்கே உரியதானவள். அதனால் வாராகி அம்மனை வேண்டி தான் விவசாய மக்கள் தங்களுடைய விதைகளை நடுவாங்கங்க. ஆஷாட நவராத்திரி இந்த வருஷம் எந்த நாளில் தொடங்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஜூலை பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு முடியுதுங்க. இப்போ எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. உங்ககிட்ட வாராகி அம்மன் படம் இருந்தால் படம் வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட சிலை இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. படமும் இல்லை என்கிட்ட சிலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு அகல் விளக்கு, உங்கள் வீட்டில் எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த விளக்கில் நெய்யோ இல்லையோ நல்லெண்ணெய்யோ நீங்கள் விட்டு தீப ஒளியை ஏற்றி வச்சாலே போதுங்க. அந்த ஒளியில் நீங்கள் மனசார வாராகி அம்மனை வேண்டிக்கணுங்க. வாராகி தாயே, நீங்கள் இந்த ஒளியில் ஏ நான் ஏற்றி வச்ச விளக் விளக்கில் உள்ள ஒளியில் ஆவாகனம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா அந்த வாராகி அம்மன் தாய் கண்டிப்பாக அந்த ஒளியில் ஆவாகனம் ஆயிடுவாங்கங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் எழுந்திரிச்சிடணுங்க. அதாவது ஆறாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்திரிச்சு வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நீங்களும் குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி முதல்ல வச்சிடணுங்க. நம்ம வாராகி அம்மனை வேண்டி அந்த விளக்கேற்றி வைக்கணுங்க. கலசம் வைக்கிற பழக்கம் உள்ளவங்க கலசம் வச்சுக்கலாம். அந்த பழக்கம் இல்லாதவங்க கலசம் வைக்காமலே நீங்கள் பூஜை செய்யலாங்க. வாராகி அம்மனை நல்ல மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு பொட்டாக வச்சுட்டு வாசனை மலர்களால் அலங்கரிச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம். என்ன நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு, கருப்பு உளுந்து அதில் செஞ்ச வடை, சுண்டல் வைக்கலாம், பருப்பு வடை வைக்கலாம், நிலக்கடலை அதையும் வைக்கலாங்க. இதெல்லாம் வாராகி அம்மனுக்கு பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் பண்ணலாம், புளி சாதம், உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியத்தை தாராளமாக செஞ்சு வைக்கலாங்க. இதில் ரொம்ப விசேஷமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. அது வாராகி அம்மனுக்கே உரித்தான ஒரு நெய்வேத்தியங்க. இந்த பூஜை முறை பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. நீங்கள் ஒன்பது நாளும் காலையில் எழுந்திரிச்சு குளித்து அம்மனுக்கு விளக்கேற்றி உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை நீங்கள் வச்சு நெய்வேத்தியம், எளிமையான ஒரு நெய்வேத்தியம் வச்சு அந்த அம்பாலை மனசார வேண்டினீங்கனாலே உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டினீங்களோ அந்த ஒன்பது நாள் நவராத்திரி முடியறதுக்குள்ளேயே அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிடுங்க. அந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறை தான் இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு முறைங்க. ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் என்னால் பூஜை பண்ணி வழிபட முடியலை. ஏன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வரலாம் அந்த நேரத்தில் இல்லைங்களா? அப்படி இருக்கிற பெண்கள் நாங்கள் எப்படி வேண்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆஷாட நவராத்திரி அந்த ஒன்பது நாளில் ரெண்டு நாள் மிகவும் விசேஷமான சிறப்பான அந்த வாராகி அம்மனுக்கே உரித்தான நாள் அப்படின்னு வருதுங்க. அது எ அது எந்த நாள் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. வளர்ப்பிறை பஞ்சமி நம்ம வாராகி அம்மனுக்கே உரித்தான ஒரு நாளுங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு காலை எட்டு முப்பத்தொன்றுக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணிலிருந்து பத்தொம்போது நிமிடம் வரைக்கும் வளர்ப்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனை மனதார வேண்டி பூஜை செஞ்சீங்கன்னா அதீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து விசேஷமான நாள் வாராகி அம்மனுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை அஷ்டமி.
அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு பிற்பகல் இரண்டு பதிமூணுக்கு ஆரம்பித்து பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு இரண்டு நிமிடத்துக்கு
இந்த வளர்ப்பிறை அஷ்டமி திதி இருக்குங்க.
இந்த சிறப்புமிக்க வாராகி அம்மனுக்கே உரித்தான இந்த ரெண்டு நாளில் வளர்ப்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை பஞ்சமி, இந்த ரெண்டு நாளில் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா ஒன்பது நாள் செஞ்ச பலன் அதே பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, இந்த மாதிரி பூஜை செய்கிறனால நமக்கென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. தீராத நோய், தீராத மன கஷ்டம், தீராத கடன் பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை, எதிரிகளால் பயம். ஒரு வேலைக்காக நம்ம கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த காரியம் நமக்கு கை கூடவே கூடாது. ஆனால் நீங்கள் இந்த வாராகி அம்மனை வேண்டினீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வந்துடலாம். எந்த இதுக்கும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். வாராகி அம்மனை வேண்டுறது அவ்வளவு சிறப்பு, விசேஷமானது. ஆஷாட நவராத்திரியில் வேண்டுறது மிகவும் சிறப்புங்க. இது மட்டும் இல்லாமல் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, அந்யோன்யம் ஏற்படும். தீர்க்க சுமங்கலி வரம், எல்லாத்துக்கும் மேலே தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்குங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை வேண்டனால நமக்கு பற்பல பலன்கள் கிடைக்குங்க. வாராகி அம்மனோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் இந்த வீடியோலேயே கொடுத்துருக்கேன் நான் ஸ்லைட் ஷோவாக. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பூஜை நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மூல மந்திரமும் காயத்ரி மந்திரமும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.